அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. Gospel Reflection. Master, we have worked hard all night and have caught nothing, but at your command I will lower the nets. We are often disappointed as Peter felt. In this condition, we usually feel hopeless and upset, losing trust in any person who says he or she could help us. Nevertheless, Peter shared with Jesus his situation and chose to trust Jesus even in the worst condition. Because of his full trust in Jesus and did as Jesus commanded, he obtained a great harvest, a miracle.
அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு. எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. குன்று அசையலாம், குகைகள் பெயரலாம், உலகம் முழுவதும் உன்னை வெறுக்கலாம். என்ன
நிலைதானானாலும்
எந்த அன்பு
மாறாது. அஞ்சாதே
அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன்.
அணைக்க மறப்பாளோ இந்த துன்பம் நெருங்க விடுவாளோ? அன்னை உன்னை மறந்தாலும்
உன்னை நானோ
மறவேனே. அஞ்சாதே, அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே, அஞ்சாதே, உன்னை நான் காப்பேன்.
அஞ்சாதே,
அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு.
எந்த துன்பம்
வந்தாலும்
என் அன்பு உன்னோடு.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, செப்டம்பர் மாதம் மாதத்தின் முதல் வியாழன் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, எவரும் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். இவ்வுலகில் தங்களை ஞானிகள் என்று கருதி கொள்வோர் தாங்களே மடையராகட்டும். அப்போது அவர்கள் ஞானிகள் ஆவார்கள். இவ்வுலக ஞானம் கடவுள் முன் மடமையாய் உள்ளது.
ஞானிகளின் எண்ணங்கள் வீணானவை என ஆண்டவர் அறிவார். எனவே மனிதரை குறித்து யாரும் பெருமை பாராட்டலாகாது. உலகம், வாழ்வு, சாவு, நிகழ்காலம், எதிர்காலம் இவை அனைத்தும் உங்களுக்கு உரியவைகளே. ஆனால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள், கிறிஸ்து கடவுளுக்கு உரியவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. உலகில் நிறைந்துள்ள அனைத்துமே ஆண்.
மண்ணுலகில் அனைத்துமே ஆண்டவருடையவையே.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார். ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
காலத்தில் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறை வார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க கண்டார். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அவர்கள் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படி அவர்கள் செய்து பெரும் திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழியத் தொடங்கவே மற்ற படகிலிருந்து தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Launch out into the deep. ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள். துக் இன் ஆல்தும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, He who stumbles on his way, no matter how little he moves forward, always gets somewhat closer to the end of his journey. But he who runs out of his way, the more he runs, the farther he gets from the end of his trip. தனது பாதையில் தடுமாறுகிற ஒருவன் சிறிதளவே முன்னேற்றம் கண்டாலும் பயணத்தின் இலக்கின் அருகே செல்கிறான். ஆனால் பாதையிலிருந்து விலகி ஓடுகிறவன் வெகு தூரம் ஓடியும் பயண எல்லைக்கு தொலைவில் இருக்கிறான். Slow and steady wins the race. ஆகவே இலக்கு, குறிக்கோள் என்பது எது என்பதை நன்றாக உணர்ந்து அதனை நோக்கி செல்கிறவர்கள் வழியிலே தடுமாறக்கூடும், தடுக்கி விழக்கூடும், இடறி விழக்கூடும். எப்படி இருந்தாலும் என்னுடைய இலக்கு நான் போக வேண்டிய விண்ணக வாழ்வு, விண்ணகத்தை நோக்கிய நிறை வாழ்வை நோக்கிய நிலையான வாழ்வை நோக்கிய பயணம். அந்த பயணத்திலே ஒவ்வொரு நாளும் என்னை இட்டுச் செல்லுகின்ற வகையிலே எனக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்புகள், அனுபவங்கள், இதை அதற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். Jesus has so incomprehensible love for us that he wills that we have a share with him in the salvation of souls. He will he wills to do nothing without us.
இயேசு நம் மீது அளவற்ற அன்பு கொண்டுள்ளதால் ஆன்மாக்கள் மீட்பு பணியில் நாமும் பங்கு பெற விழைகிறார். நம்மை அல்லாமல் அவர் ஏதும் செய்ய விரும்பவில்லை. இயேசு நம்மோடு சேர்ந்து ஆன்மாக்களை மீட்பதற்கு, இந்த மீட்பின் பணியை பலருக்கும் கொடுப்பதற்கு, பகிர்வதற்கு விரும்புகிறார். இயேசு அதே நமக்காக சிலுவை சுமந்தார். இந்த மீட்பின் பணியை செய்வதற்காக நாமும் அந்த மீட்பு பணியிலே பங்கேற்க வேண்டும். வெரோனிகாவை போல நாம முன் வந்தாலும் சரி, அல்லது முதலில் கட்டாயத்தோடு வந்த சீமோன் பிறகு இயேசுவுக்காக செய்ய முன் வந்தார். இப்படியாக நம்முடைய மனநிலை இருக்க வேண்டும். கழுதையும் சிலுவையும் பேசிக்கிச்சான். நானும் இயேசுவை சுமந்தேன், நீயும் இயேசுவை சுமந்த, உன்னை வந்து வணக்கத்து பொருளா மதிக்கிறாங்க, எனக்கு அந்த மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, நானும் இயேசுவை தானே சுமந்துட்டு வந்தேன் அப்படின்னு. அப்ப சிலுவை சுமந்து சொல்லிச்சான், நீ வந்து அவர் வந்து வெற்றி வீரரா வரும்போது மட்டும்தான் வந்த, ஆனா நான் அவருடைய பாடுகளிலும் கூட இருந்தேன், எப்பொழுதும் அவர் கூட இருந்தேன், சாகும்போது கூட அவரோடு இருந்தேன், எனவேதான் எனக்கு அந்த மகிமை. இயேசுவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு உயிர்ப்போம். இயேசுவோடு சிலுவையில் பங்கு பெறுவோம் என்றால் அவருடைய மகிமையிலும் பங்கு பெறுவோம். வாடும் முகம் கண்டு என்னை வாடாமலே காத்த நீரெம் கருணை நிறைவே. இந்த வாடுகின்ற முகம், முகமானது உடனடியாக உள்ளத்தின் அழகை காட்டும். கோபமா முகத்தில் தெரியும், சாந்தமா முகத்தில் தெரியும், கருணையா முகத்தில் தெரியும், இரக்கமா முகத்தில் தெரியும். அத்தனையும் வெளிப்படுத்துகின்றது நம்முடைய முகம். அதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்படி வாடுகின்ற முகத்தை பார்த்தே இறைவன் என்னை வாடாமலே காத்த நீரெம் கருணை நிறைவே. இதை நீங்கள் படித்து பாருங்கள். அவைகள் மனிதர்களை படிப்பவர்கள் ஆவோம். ஒரு மனிதனுடைய முகத்தை பார்த்தே என்ன நினைக்கிறார், என்ன சொல்ல வருகிறார், எதற்காக வருகிறார் என்பதை படிக்க ஆரம்பித்தால் பல அனுபவங்களை பெற முடியும். ஒரு சிலர் இருக்காங்க, அது வெளியில ஒன்றும் தெரியாது, கல்லை போட்டு முழுங்கின மாதிரின்னு சொல்லுவாங்க. சாதாரணமான மக்கள் ஒரு மகிழ்ச்சினா ஒரு புன்முறுவல், கோபம்னா கண்ணுல ஆத்திரம், இப்படியாக பயம் என்றால் கண்ணில் நடுக்கம், இவையெல்லாம் இயல்பாக வரக்கூடியவைகள். அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வாடும் முகம் கண்டு இறைவன் அப்படி நம்முடைய முகத்தை கண்டு, வாடு முகம் கண்டு என்னை வாடாமலே காத்த நீரெம் கருணை நிறை. நீ கருணை நிறைந்தவர், என்னுடைய முகத்தை பார்த்தே எங்களுடைய கஷ்டத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவர்.
I no longer want anything except to love. Until I die of love, I am free and fear nothing. அன்பு செய்யவும் அன்பிற்காக இறப்பதையும் தவிர்த்து வேறொன்றும் நான் விரும்பவில்லை. பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே. இறைவனுடைய அன்பு எவ்வளவு பெரிது என்பதை எவ்வளவு அழகாக இந்த தமிழ் பாடல் எடுத்து காட்டுகிறது. செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, fill my heart with love and compassion for those who do not know you or follow you. May I be a good witness of your truth and salvation to my family, friends and co-workers. ஆண்டவராய் இயேசுவே, உம்மை கண்டு உணராதோருக்கும் உம்மை பின்பற்றாதோருக்கும் அன்பும் பரிவும் காட்ட என் உள்ளத்தை உம் அன்பினால் நிரப்பியருளும். எம் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உடன் உழைப்பாளர்களுக்கும் உமது உண்மை மற்றும் மீட்பின் உகந்த சாட்சியாக இருப்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
Amen.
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 வருவாய் இறைவா, விரைவாய் என்னில் வா, வந்தருள்வாய் என் தேவா, வரம் தந்தருள்வாய் என் தலைவா. இந்த உள்ளம் உறைந்திட உன்னில் நானும் நிலைத்திட வருவாய் என் தேவா. இந்த உள்ளம் உறைந்திட உன்னில் நானும் நிலைத்திட வருவாய் என் தேவா. வருவாய் இறைவா. இந்த வாழ்வு உன் பணி செய்ய, எந்த எண்ணம் உம் வழி செல்ல, எந்த வாழ்வு உம் பணி செய்ய, எந்த எண்ணம் உம் வழி செல்ல, என்னுள்ளம் வாராய் உன் அருள் தாராய், உன் பணி செய்ய வலிமையை அருள்வாய். என்னுள்ளம் வாராய் உன் அருள் தாராய், உன் பணி செய்ய வலிமையை அருள்வாய். வருவாய் இறைவா, இறைவா, என்னில் வா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள்
என் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக
வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.